வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. 2013 தினமலர் செய்தித்தாள் வலைத்தளத்தில் வந்துள்ள ஒரு உருக்கமான கடிதம் உங்கள் பார்வைக்கு. சினிமா நூற்றாண்டு விழா கமிட்டிக்கு சிவாஜி ரசிகனின் கண்ணீர் கடிதம். அன்புள்ள சினிமா நூற்றாண்டு விழா அமைப்பாளர்களுக்கு அடியேன் சிவாஜி ரசிகனின் அன்பு வணக்கம். நம்ம பாரத தேசத்துக்குள்ள சினிமா வந்து 100 வருஷம் ஆகி போச்சுங்களாம். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள சினிமா வந்து 75 வருஷம் ஆகி போச்சுங்களாம். அந்த விவரமெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் வணங்குற தெய்வம் என் அன்பு அண்ணன் சிவாஜி பற்றி தான் எனக்கு தெரியுமுங்க. விழுப்புரம் கணேசனாக இருந்தவர் சிவாஜி கணேசனா மாறின கதை தான் தெரியுமுங்க. பராசக்தியில் இருந்து பூப்பறிக்க வருகிறோம் வரைக்கும் 300க்கும் கூடுதலான அவர் நடித்த படங்க தான் தெரியுமுங்க. சிவபெருமான், சிவத்தொண்டர், வீரபாகு, கிருஷ்ணன் இப்படியாப்பட்ட கடவுள்களை நாங்கள் அவர் உருவத்தில் தாங்க பார்த்துருக்கோம். கப்பலோட்டிய தமிழன், பாரதி, வீரபாண்டிய கட்டபொம்மன், ராஜராஜ சோழன் இவங்களையும் அவர் உருவத்தில் தாங்க பார்த்துருக்கோம். இன்னைக்கு 4 வேஷத்தில் நடிக்கிறோம், 5 வேஷத்தில் நடிக்கிறோம்னு பீத்திக்கிறாங்களே, அன்னைக்கு 9 வேஷத்தில் நடித்த மனுஷன் அவர். சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் எடுக்கிறோம்னு பெருமையாக சொல்கிறாங்களே, புதிய பறவையை விடவாயா ஒரு சக்சஸ் த்ரில்லர் வேணும்? அவர் பண்ணுறதெல்லாம் ஓவர் ஆக்டிங்னு அவருக்கு பிடிக்காதவங்க சில பேர் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அதுதான் நடிப்பு. அவரும் தேவர் மகன் முதல் மரியாதையில் நீங்கள் சொல்கிற மாதிரி யதார்த்த நடிப்பை காட்டலையா? சில பேர் அவர் ரொம்ப சிக்கனவாதி, யாருக்கும் எதுவும் செய்யறதில்லைன்னு நாக்கில் பல்லு படாமல் சொல்லுவாங்க. மற்றவங்க மாதிரி உதவி பண்ணிட்டு அதை பப்ளிசிட்டி பண்ணிக்க தெரியாது அவருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை இருக்கே பாஞ்சாலங்குறிச்சியில், அதுக்கு இடமும் வாங்கி கொடுத்து சிலையும் அமைச்சு கொடுத்தது யாரு? இன்னும் நிறைய இருக்கு. மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சு சொத்துல பாதி இழந்தது யாருக்காவது தெரியுமாயா? பொய் சொல்ல தெரியாம, துரோகம் பண்ண தெரியாம, வேலைக்கு ஒன்று பேச தெரியாம அரசியலுக்கு நாம லாயக்கில்லேன்னு ஒதுங்கினவர் அவரு? காமராசர் ஒருத்தரை மட்டும்தான் கடைசி வரைக்கும் தலைவரா நினைச்சு வாழ்ந்தவர். இன்னைக்கு புதுசா நடிக்க வர்றவங்க 2 படத்திலேயே 4 பங்களா கட்டிக்கிறாங்களே. ஆனா என் தலைவனுக்கு இப்பவும் அன்னை இல்லமும் ராயபுரம் சிவாஜி பிலிம்ஸும் சூரக்கோட்டை பண்ணையும் தாயா சொந்தம். இதையெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு எழுதுறேன்னா, சினிமாவோட 100வது பிறந்த வருஷத்தை கொண்டாட போறீங்க, ரொம்ப சந்தோஷம். 50 வருஷம் சினிமா நடிப்புன்னு வாழ்ந்தானே என் தலைவன், அவனுக்கு என்னையா செய்ய போறீங்க? இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க? அவர் செத்த அன்னைக்கு சினிமா உலகமே கூடி அழுததோட சரி, அதுக்கு பிறகு அவரை மறந்துட்டு அவங்கவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நடிகர் சங்கம் என்னைக்காவது அந்த மனுஷனோட பிறந்த நாளை நினைவு நாளை கொண்டாடி இருக்கா?
ஆளு உயரத்துக்கு அவரோட படத்தை மாட்டி வச்சிருக்காங்களே, அதுக்காவது ஒரு மாலையை வாங்கி போட்டிருப்பாங்களா ஐயா? ஆனா மேடையில பேசுறப்ப மட்டும் சிவாஜியை பார்த்து தான் நான் சினிமாவுக்கு வந்தேன்னு நாக்கூசாம சொல்லுவாங்க. அடையார் சத்யா ஸ்டுடியோவுக்கு எதிரில் 2005ஆம் வருஷம் 22ஆம் தேதி சிவாஜி மணிமண்டபம் கட்ட போறேன்னு பூமி பூஜை போட்டப்ப அம்புட்டு சந்தோஷப்பட்டோம். இன்னைக்கு 8 வருஷம் தாண்டி போச்சு. யாராவது அதை எட்டி பார்த்துருக்கீங்களா ஐயா? சிவாஜி மணிமண்டபத்தில் தியேட்டர் வரப்போகுது, நாடக கொட்டை வரப்போகுது, நடிப்பு கல்லூரி வரப்போகுது, சிவாஜி மியூசியம் அமைச்சு அதில் அவரோட போட்டோ, அவர் அணிந்த உடைகள் எல்லாத்தையும் வைக்க போறோம்னு கதை கதையா சொன்னீங்க. எல்லாம் எங்கய்யா போச்சு? சினிமாவில் காட்டுற மாதிரியே சிவாஜி ரசிகனுக்கு சீன் காட்டிட்டீங்கல்ல. சரி, அது போகட்டும் விடுங்க. முதல்வர் மணிமண்டபத்துக்கு இடம் கொடுத்தாங்க. அதை கட்டினா பேரு அவங்களுக்கு போயிடும்னு ஐயா அதை அப்படியே போட்டுட்டு 40 ஆண்டு கால நண்பனுக்கு சிலை வைக்கிறேன்னு பீச் ரோட்டில் சிலை வச்சாரு. அதுக்கு இன்னைய வரைக்கும் தினமும் மாலையை போடுறது சிவாஜி குடும்பம் தான் ஐயா. ஆனால் அதுக்கு கூடவா நடிகர் சங்கத்தால் முடியாம போச்சு? அரசாங்க சார்பில் பிறந்த நாள் நினைவு நாளுக்கு அமைச்சருக்கு மாலை போட்டு மரியாதை செய்வாங்க. அந்த லிஸ்டில் கூட என் தலைவர் இல்லையா. ஆனால் நீங்களாவது அவரது பிறந்த நாள் நினைவு நாளுக்கு அவரது சிலைக்கு மாலை போட்டிருக்கீங்களா? கர்நாடகாவில் போய் பாருங்க, ராஜ்குமாரோட பிறந்த நாளை தீபாவளி மாதிரி கொண்டாடுறாங்க. தெலுங்கு பக்கம் போய் பாருங்க, என்டிஆரை தெய்வமா கொண்டாடுறாங்க. நீங்க அந்த அளவுக்கு செய்ய வேணாம் ஐயா. அந்த மனுஷனை நினைச்சாவது பார்க்கலாம்ல. இன்னும் நிறைய வகுத்தறிச்சல் இருக்குது. யாருகிட்ட போய் சொல்றதுன்னு தான் தெரியல. ஏதோ நீங்க விழா கொண்டாட போறதால உங்ககிட்ட சொன்னா எதுனாச்சும் செய்வீங்கல்ல, அதான் சொன்னேன். குறைஞ்சபட்சம் அவரோட மணி மண்டபத்துக்காவது ஒரு வழி சொல்லாம நீங்க சினிமா 100வது விழா கொண்டாடினீங்கன்னா சாமி இல்லாம தேர் திருவிழா கொண்டாடின மாதிரி தான் இருக்கும். தப்பா எதுனாச்சும் சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க சாமிகளா. அன்புள்ள சிவாஜி ரசிகன்.